என்னோட மாடு எப்படி போனால் என்ன, எனக்கு பால் கொடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு சில விவசாயிகள் இருக்காங்க. அவங்கள பற்றி நான் இப்போ பேசலை. இப்போது நம்மளுக்கு வந்து மாடும் நல்லா இருக்கணும், நம்மளுக்கு பாலும் அளவாக கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் வந்து நம்ம வந்து கொண்டு போய் கொடுத்துட்ருக்க தீவனம் வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு. நிறைய பேர் நினைக்கிறது வந்து பால் மட்டும் அதிகமாக வேணும்னு நினைக்கிறோமே, அந்த மாடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறதே இல்லைங்க. நம்ம தீவனம் வந்து தாய் மாட்டு தீவனம் அப்படிங்கிறது வந்து எப்படி தயார் பண்ணுறோம் அப்படின்னா, பாலும் கொஞ்சம் அதிகரிக்கும், அந்த மாடுமே வந்து மேனி பளபளன்னு மின்னுற மாதிரி வந்து கொஞ்சம் சைனிங்காக இருக்கும். மாடு வந்து எந் நோந்து போய் இருக்கிறது, எலும்பு கூடு மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து நம்ம தீவனம் வந்து சாப்பிட்டா அந்த மாடுலாம் அந்த மாதிரிலாம் ஆகாது. ரெண்டாவது விஷயம், நீங்கள் ஏற்கனவே போட்டுட்டு இருக்க தீவனத்தை உடனே நிப்பாட்டிட்டு நம்ம தாய் மாட்டு தீவனத்தை உடனே போடக்கூடாது. நம்ம மாட்டு தீவனம் போடுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் ஒரு தீவனம் போட்டுருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் போட்டுட்டு இருக்கிற பழைய தீவனத்திலேயே வந்து ஒரு கிலோ எடுத்துக்கோங்க. நம்ம தாய் மாட்டு தீவனத்தை ஒரு கிலோ எடுத்துக்கோங்க. மொத்தம் ரெண்டு கிலோ வந்து ஒரு வேளைக்கு ஒரு மாட்டுக்கு கொடுத்தாகணுங்க. நம்ம மாடு இந்த தீவனம் சாப்பிட்றதுனால நம்ம மாடு வந்து ரொம்பவும் ஆரோக்கியமாகவும் பாலுமே கொஞ்சம் அதிகமாக கொடுக்குங்க. இதுதான் கான்செப்ட்டுங்க. நம்ம பால் மட்டும் நல்லா கொடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கிடையாது. அப்படி இருக்கிற தீவனங்களும் மார்க்கெட்டில் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கிலீஷ் தீவனங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி தீவனங்கள் நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. மாடுக்கு வந்து செனை பிடிக்கிறதுல ரொம்ப ரொம்ப பிரச்சனை ஏற்படும். அது எல்லாரும் தெரிஞ்சது தான். எதனால் அந்த பிரச்சனை வருதுன்னு உங்களுக்கு தெரியுதுங்க. அந்த மாதிரி சில விவசாயிகளுக்கு தெரியவே மாட்டேங்குது. இந்த மாதிரி இங்கிலீஷ் தீவனங்கள் போட்டு நம்மளுக்கு பால் வந்தால் போதும்பா அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் போகிறாங்க. அப்படி போகாதீங்க, தயவு செஞ்சு அப்படி போகாதீங்க. உங்கள் மாடு வந்து நல்லா இருக்கணும், அப்போ தான் நீங்களும் நல்லா இருக்க முடியும், உங்கள் குடும்பமும் நல்லா இருக்க முடியும். மாடு வந்து ஒரு மனுஷன் மாதிரிங்க. அதை வந்து நம்ம வந்து கடவுள் மாதிரி கும்பிடுறோம். புதுசாக வீடு கட்டின உடனே மா பசு மாடை கூட்டிகிட்டு வராங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். புதுசாக வீடு கட்டின உடனே கொண்டு வராங்க. இந்த மாதிரி பால் மட்டுமே எனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு விவசாயிகளை வந்து தயவு செஞ்சு இதுக்கு மேலே எனக்கு கொஞ்சம் மாறிக்கோங்க. மாடு நல்லா இருக்கணும், நம்மளுக்கு பாலுமே கொஞ்சம் அதிகமாக தரணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தாய் மாட்டு தீவனம் வேணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி அன்பு அண்ணனுக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரே நாளில் தீவனம் வந்து உங்கள் கையில் கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க எங்கே இருந்தாலும் ஒரே நாளில் உங்களுக்கு ஒரு தீவனம் கிடைக்கும், நம்ம தீவனம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம ஃபா சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் கண்டென்ட்டில் சந்திப்போம். நன்றி.